நாம் தமிழர் கட்சி இதுவரை போட்டியிட்ட தேர்தல்களில் வாங்கிய வாக்கு சதவீதங்கள்: மெழுகு சின்னத்தில் 1.1%, விவசாய சின்னத்தில் 7.1%, மைக் சின்னத்தில் எத்தனை சதவீதங்கள் பெறும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் தமிழர் கட்சி 2010இல் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் யார் கூடயுமே கூட்டணி வைக்காமல் மக்களோட மட்டுமே கூட்டணி வச்சு தனித்து நின்று தேர்தலில் போட்டிடுறாங்க. அதே மாதிரி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் 40 தொகுதிகள்லையும் 40 வேட்பாளர்களை தனியாக களமிறக்கி இந்த தேர்தல்லையும் போட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, இந்த 4 முனை போட்டியில் வெல்லப்போவது யார்? அதாவது இந்த 40 தொகுதிகளில் எந்த கட்சி எவ்வளவு இடங்களை கைப்பற்றும், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி எத்தனை இடங்களை கைப்பற்றும் அல்லது எவ்வளவு வாக்கு சதவீதங்களை பெறும் என்பது உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.